கத்திரிக்காய் முருங்கைக்காய் பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறது பார்க்கலாமா? 4 டம்ளர் தண்ணி அளவுக்கு கொதிக்க வச்சுட்டேன் ஒரு சட்டியில். துவரம் பருப்பு 1 டம்ளர் அளவுக்கு எடுத்து கழுவிட்டு பருப்பை போட்டுட்டு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் மஞ்சத்தூள் போட்டு இந்த அளவுக்கு கொலைய வச்சு இறக்கிக்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் போட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு 1 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு 1 டம்ளர் தண்ணி, நம்ம பருப்பு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, வேக வச்ச இருத்த தண்ணி இருக்கும், அதையும் சேர்த்துட்டு நல்லா காய் வேக வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு பருப்பு கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள்.